நான் உங்கள் அசாந்த். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கிறேன். ஸோ நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சின்னதாக ஒரு படப்பிடிப்புட்டு கசிஞ்ச நியூஸை பற்றி தான். ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜனநாயகம் படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து கொடைக்கானலுக்கு விஜய் அண்ணா வந்து கார் மூலியமாக போயிருக்காரு படப்பிடிப்புக்கு. ஸோ அந்த நியூஸ் வந்து இப்போ வைரலாக போயிருக்கு. ஏன்னா அவர் வந்து படம் வந்து ஜனநாயக படம் வந்து வராதுன்னு சொல்லி தான் நிறைய பேர் சொல்லிக்கிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இவர் வந்து ஒரு படப்பிடிப்புக்கு கொடைக்கானலுக்கு போகிறதுனால ஸோ எல்லோரும் இப்போ நம்பக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ ஜனநாயகம் படம் வரப்போகுதுன்னு சொல்லி. ஸோ நம்ம இந்த சின்ன நியூஸை பற்றி தான் வீடியோவாக போடுறதுக்கு எடுத்தோம் அப்டேட்டாக. ஸோ நம்ம சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் கூடியமாக தான் நமக்கு சேனலை முன்னுக்கு கொண்டு போக முடியும். ஸோ அடுத்த வயசு சந்திக்கலாம். அது வரைக்கும் நான் உங்கள் அசாந்த். பாய்.